வழக்கறிஞர் ஒருத்தருக்கே நீதிமன்றம் 6 மாதம் சிறை தண்டனை அப்படின்னு சொல்லி ஒரு அதிரடியான உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. 6 மாதம் சிறை தண்டனை கொடுக்கிற அளவுக்கு இவர் என்னதான் தப்பு பண்ணியிருப்பாரு? விரிவா தெரிஞ்சுக்கலாம் வாங்க. uttarpradesh த்துல இருக்கக்கூடிய அலகாபாத் உயர்நீதிமன்றத்துல வழக்கறிஞராக பணியாற்றுபவர் தான் அசோக் பாண்டே அப்படின்னு சொல்லக்கூடியவர். இவர் 2021ஆம் ஆண்டுல கோர்ட்டுக்கு போகும்பொழுது வழக்கறிஞர்கள்லாம் பெரும்பாலும் அணியக்கூடிய அங்கிய அணியாமலும் சட்டை பட்டன்கள் வந்து முறையாக போடாமலும் போயிருக்காரு. இதை பார்த்த நீதிபதிகள்லாம் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, ஏன் இப்படி கோர்ட்டுக்கு வந்திருக்கீங்க, முறையாக ஏன் ஆடை அணியாம வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டிருக்காங்க. இவர் வந்து ப்ராப்பரான எந்த ஒரு பதிலும் கொடுக்காததுனால நீங்க இப்பவே உடனடியா கோர்ட்ல இருந்து வெளியேறியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நான் ஏன் வெளியேறணும் அப்படின்னு சொல்லி பாண்டே அவர்கள் அவருடைய வாய்ஸை ரைஸ் பண்ணதோட மட்டும் இல்லாம உயர்நீதிமன்றத்துல தகாத வார்த்தைகளாலும் பேசியிருக்காரு. இதை பார்த்த கோபமுற்ற நீதிபதிகள் எல்லோரும் என்ன பண்ணியிருக்காங்க, நீதிமன்றத்தினுடைய தரப்பிலிருந்தே இந்த பாண்டே அவர்கள் மீது வழக்கை ஒண்ணு பதிவு செஞ்சிருக்காங்க. இந்த வழக்கை வந்து இப்பொழுது விசாரணைக்கு வந்திருக்கு. இவரை பத்தின டீட்டெயில்ஸ் எல்லாம் எடுத்து பார்க்கும்பொழுதுதான் இதற்கு முன்னாடி இவர் என்னென்ன பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி பல குற்றச்சாட்டுகளும் பாண்டே மீது முன்வைக்கப்பட்டிருக்கு. 2017ஆம் ஆண்டுல ஏற்கனவே நீதிமன்றம் வந்து இவர் பிராக்டிஸ் எதுவும் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட 2 ஆண்டுகளுக்கு தடை விதிச்சிருக்காங்களாம். அது மட்டும் இல்லாம ஏற்கனவே இவர் மீது வந்து பல குற்றச்சாட்டுகள் இருக்கு. இது எல்லாத்தையும் அடிப்படையா வச்சுதான் இந்த வழக்குலையும் இவருக்கு தீர்ப்புகள் வந்து வழங்கப்பட்டிருக்கு. என்ன அப்படின்னா, இவருக்கு 6 மாதம் வந்து சிறை தண்டனை கொடுத்திருக்காங்க. அதோட சேர்ந்து 2000 ரூபாய் அபராதம் அப்படிங்கிற மாதிரியும் தீர்ப்பளிச்சிருக்காங்க. ஒருவேளை இவர் இந்த அபராதத்தை செலுத்த மறுக்கிறாரு அப்படின்னா இன்னும் ஒரு மாதம் எக்ஸ்ட்ராவா இவர் வந்து சிறையில இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தீர்ப்பை பாண்டே அவர்களுக்கு நீதிமன்றம் கொடுத்திருக்காங்க. நீதிமன்றத்திற்கு அங்கி அணியாமலும் சட்டை பட்டன்கள் முறையாக போடாமலும் சென்ற இந்த வழக்கறிஞர்களுக்கு இது போன்ற ஒரு தீர்ப்பு கொடுத்தது அப்படிங்கிறது இன்னைக்கு சோசியல் மீடியா முழுக்கவே பேசு பொருளா மாறி இருக்கு.